ஒரு வளமான கிராமத்தில் செல்வம், அந்தஸ்து கொண்ட ஒரு பிரபலமான மனிதரான ஆனந்தன் என்ற ஒருவர் இருந்தார். அவர் எங்கு சென்றாலும் மக்கள் மரியாதையுடன் எழுந்து நின்றனர். ஆனால் அதிகாரம் அவரை ஆணவமாக்கியது. அவர் அடிக்கடி தனது நண்பர் மோகனின் வீட்டிற்குச் செல்வார். அங்கு மோகனின் மனைவி தேவிகா விருந்தோம்பலுக்கு பெயர் பெற்றவர். ஆனந்தன் நட்பு மற்றும் திருமணத்தின் புனிதத்தை அறிந்திருந்தும் தவறான நோக்கங்களுடன் தேவிகாவை பார்க்கத் தொடங்கினார். நான் அனைவராலும் போற்றப்படுகிறேன். நான் எல்லை மீறினாலும் யார் என்னை கேள்வி கேட்பார்கள் என்ற எண்ணத்தை கொண்டிருந்தார். ஒரு நாள் மோகன் இல்லாதபோது மோகனின் வீட்டிற்குச் சென்றார். அவர் தேவிகாவிடம் அவமரியாதையான குறிப்புகளுடன் பேசினார். அதிர்ச்சியடைந்து வெறுப்படைந்த தேவிகா உடனடியாக அவரை வெளியே அனுப்பி கதவை மூடிவிட்டு தனது கணவரிடம் தெரிவித்தாள். மனம் உடைந்து கோபமடைந்த மோகன் கிராம மக்களை கூட்டிச் சென்றார். தேவிகாவும் தைரியத்துடன் நின்று உண்மையை சொன்னாள். பெரியவர்கள் எனைத்துணைய ராயினும் என்னான் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல். மற்றொருவரின் மனைவியை விரும்பி தனது சொந்த மனசாட்சியை கூட சரிபார்க்காமல் அந்த வீட்டிற்குள் அடியெடுத்து வைப்பவன் எத்தனை பெருமை உடையவனாய் இருந்தால்தான் என்ன? காட்டு விலங்குகள் கூட அதிக கட்டுப்பாட்டை காட்டுகின்றன என்று கூறி அவரை அவமதித்தனர். ஒரு காலத்தில் பெருமையாகவும் பலரால் சூழப்பட்டவராகவும் இருந்த ஆனந்தன் இப்போது வெட்கப்பட்டு தேவையற்றவராக தனித்து நின்றார். ஒரு கணத்தில் அவருடைய ஆணவத்தால் அவரது நற்பெயர் சிதைந்தது.